Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம எபிசோடு 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, அதுக்காக சாரி காய்ஸ். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்பப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜீசாங்கும் மீடும் மூன்பேக்கு வந்துட்டாங்க. ஜீசாங் வந்து பீச்சில் நடந்து வந்துட்டே இருக்கான். மீடு வந்து பின்னாடி ஓடி வரா. அவங்ககிட்ட கேட்குறா, நீ எப்படி கேஷ் எதுவுமே இல்லாமல் வெளியே வர, நீ ஒரு செலிப்ரிட்டி, ஆனாலும் உங்ககிட்ட கேஷ் எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறா. அப்புறம் கேட்குறா, அலிபே வீச்சட் இந்த மாதிரி எதுவும் வச்சிருக்கியா கரெக்டாக அப்படின்ற மாதிரி கேட்குறா. சீசாங் சொல்கிறேன், என்கிட்ட ஃபோன் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே என்னது ஃபோன் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறா. அப்படியே நினைக்கிறா, இவன் வெளியே போனாலும் மணியை சேவ் பண்ணுறதுலேயே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. அப்புறம் கேட்குறா, நீ இங்கே எதுக்கு வந்திருக்க, டேட்டிங்கா இல்லைன்னா என்ன ஏமாத்துறதுக்குன்னு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. உடனே சீசாங் சொல்கிறான், நீ இங்கே இருந்து போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு thanks for the taxi அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். மீண்டும் சொல்கிறான், நான் இங்கேருந்து போக முடியாது, இங்கே இவ்வளோ செலவு பண்ணி இங்கே வந்தது எதுக்கு, உடனே போகிறதுக்கா, நான் இங்கே உள்ள சீனரிலாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே சீசாங் சொல்கிறான், அப்போ நீ வந்து தனியாக வா, என் கூட வராத, தொந்தரவு பண்ணாத, நாய்ஸ் மேக் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறான். வந்து அவனை பார்த்து முறைக்கிறா, நான் தொந்தரவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. அப்புறம் சீசாங்கிட்ட சொல்கிறா, ஏதாச்சும் உனக்கு தேவைப்பட்டால் என்னை கூப்பிடு, என்கிட்ட இன்னும் கொஞ்சம் காசு இருக்குது, உனக்கு ஏதாவது வாங்கணும்னா நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. சொல்லிட்டு மனசுக்குள்ளே சிரிக்கிறா, இங்கே எதுவும் வாங்குறது தான் இல்லையே அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு பாட்டி வந்து ஃப்ளவர்ஸ் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜீசாங்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீடு சொல்கிறா, பாட்டி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, பாய் பாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நைஸாக கிளம்பலான்னு போகிறா. அவள் வந்து ஜீசாங் வந்து பிடிச்சி வச்சு ஃப்ளவர்ஸ் எவ்வளோங்கிற மாதிரி பாட்டிகிட்ட கேட்டுட்டு இருக்கான். பாட்டி சொல்லுங்க, ஒரு ஃப்ளவர் 15 ருபீஸ், ஆல்ரெடி 20 ஃப்ளவர்ஸ் வந்து வித்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே மீடி என்ன சொல்லுவான்னா, எனக்கு ரோஸ் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே ஜீசாங் சொல்லுவான், இப்போ இதெல்லாம் வித்துருச்சு அப்படின்னா அவங்க சீக்கிரம் வீட்டுக்கு போவாங்க, ஸோ நீ பே பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சொல்லிட்டு வந்து போயிடுவான். மீடு வந்து என்ன நினைப்பான், அவன் போன பிறகு ஒரு பைசா இவன்கிட்ட கிடையாது, இதில் சேரிட்டி வேற பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நினைப்பா. ஜீசாங் போன அப்புறம் வந்து மீடு வந்து என்ன செய்வானா, பாட்டிக்கிட்ட பார்கெயின் பண்ணுவா, குறைச்சி கேட்டுகிட்டே இருப்பா. பாட்டி சொல்லுவாங்க 280 ருபீஸ்னு, அவள் சொல்லுவா 250 ருபீஸ்னு. கடைசியில் அவள் என்ன சொல்லுவான்னா, என்கிட்ட 200 தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே பாட்டி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவங்க பேக்கில் இருக்க QR கோடு ஷீட்டை வந்து எடுத்து காட்டுவாங்க. இவன் என்ன நினைப்பா, காட்டினதும் பாட்டி ரொம்ப புத்திசாலி பாட்டி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஒரு வழியாக பே பண்ணுவா. பே பண்ணிவிட்டு ரோஸை கையில் வாங்கிட்டு போவா. ஜீசாங்கை தேடுவா. ஜீசாங் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட பேசிட்டு இருப்பான், அவன்கிட்ட போவா.
போயிட்டு என்ன பண்ணுறேன்னு ஜீசாங்கிட்ட கேட்குறா. ஜீசாங் சொல்கிறான், ஒன்றும் இல்லை, இவர்கிட்ட ஒரு 3 ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஒரு காப்பி 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஃபோட்டோகிராஃபர் சொல்லுவான், கிளாரிட்டி சூப்பராக இருக்கும் மேடம் அப்படிங்கிற மாதிரி மீடு சொல்லுவான். ஆனால் மீடு வந்து ஜீசாங்கிட்ட சொல்லுவான், நீ என்கிட்ட கேட்டிருந்தா உனக்கு 50 காப்பியோட எடுத்து வந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே ஃபோட்டோகிராஃபர் சொல்லுவான், நீ என்ன உன் ஃபோனையும் கேமராவையும் கம்பேர் பண்ணுற அப்படி இப்படின்னு எதை சொல்லிட்டே இருப்பான். ஜீசாங் சொல்லுவான், சீக்கிரம் பே பண்ணு, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பிளேஸ் செலக்ட் பண்ணுவாங்க. மீடுவும் வந்து அந்த டைமில் கேஷ் வந்து பே பண்ணிவிடுவா. அப்புறம் போயிட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்லி அவள் போய் நிற்பா. ஃபோட்டோகிராஃபர் என்ன சொல்லுவான், நீ ஏன் அங்கே போய் நிற்கிற, நான் வந்து சீனரி தான் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவள் வந்து செம்மையாக பல்பு வாங்குவா உடனே. இப்போ ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜீசாங் வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துருக்கான். அவன்கிட்ட போகிறா. ஃபோனில் வந்து போய் சாங் வந்து ஆன் பண்ணுறா. அவன் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கா. ஜீசாங் வந்து கண்ணை மூடிட்டு இருக்கா. அவன்கிட்ட சொல்கிறா, நான் இப்போ தான் ஆன்லைன் செக் பண்ணேன், மூன் பை தான் மோஸ்ட் பியூட்டிஃபுல் சன்செட் வியூ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை பற்றி சொல்ல ஸ்டார்ட் பண்ணுவாள். எனக்கு நாவல் ரைட் பண்ண தான் ரொம்ப இஷ்டம், பட் என்ன பியானோ லேர்ன் பண்ண ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நானும் எப்படியாச்சும் சைனீஸ் லாங்குவேஜ் ஒரு டிகிரியை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாள். சொல்லிட்டு என்ன சொல்லுவாள், நான் எப்படி ஏர்ன் பண்ண முடியும், எனக்கு பேரண்ட்ஸ் தான் கேஷ் கொடுப்பாங்க, அப்படி இருக்கும்போது நான் அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியதாகிடுச்சு, ஸோ நான் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுவா. ஜிசாங் சொல்லுவான், நீ இந்த டவுனை விட்டு போகிறதுக்கு முன்னாடி பே பண்ணணும், மறந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவான். வீடு சொல்லுவோம், ஓகே நான் கண்டிப்பாக பே பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சொல்லிகிட்டே சொல்லுவா, பட் இந்த அமௌண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் ஒரு ஸ்கூல் பொண்ணு, இப்போ தான் ஸ்கூல் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். ஜீசாங் வந்து அமைதியாகவே இருப்பான். அப்புறம் சொல்லுவான், உன்னால் பே பண்ண முடியாதுன்னா நான் சொன்ன இன்னொரு ஆப்ஷன் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் அவ சொல்லுவா, உன்னால் ரீசன் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்பா. அவனை முடியாதுன்னு சொல்லுவான். மீரா சொல்லுவான், அன்றைக்கி நான் ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், அதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். உடனே ஜீசாங் சொல்லுவான், நான் உங்ககிட்ட பே பண்ண சொன்னதெல்லாம் ஃபேக்கு, என்னோடய ரியல் மோட்டிவே நீ என் பக்கத்தில் தூங்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவான். அப்படியா அப்படிங்கிற மாதிரி மீடு வந்து கேட்பா. ஆனால் ஜீசாங் என்ன சொல்லுவானா, ஆமாம் அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனால் மீடு வந்து அப்படியே அவனை பார்ப்பா, என்னடா இவன் இப்படி கேட்குறானே அப்படிங்கிற மாதிரி பார்ப்பா. ஜீசாங் என்னன்னு சொல்லுவானா, நீ வந்து பார்கெயின் பண்ணாத, 3 டேஸில் 50,000 ருபீஸ் எனக்கு நீ கொடுக்கணும், ஆல்ரெடி 1 டே வந்து போயிடுச்சு, இன்னும் 2 டேஸில் 50,000 இல்லைனா 1 டே ஸ்லீப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். மீடு வந்து ஓகே நான் உனக்கு பே பண்ணுறேன், ஆல்ரெடி நான் உனக்காக 1000 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு, இனிமேல் நான் உனக்கு 49,000 தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீடு சொல்லுவா. ஜீசாங் என்ன சொல்லுவான்னா, நோ 50,000 அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவனை பார்த்து முறைப்பா இவ. முறைச்சிட்டு என்ன பண்ணுவான்னா, மொபைலில் இருக்க சாங் வந்து கட் பண்ணுவா. கட் பண்ணா அவங்ககிட்ட இருந்து தள்ளி உட்கார்றா. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் ஜீசாங்கும் மீடும் நடந்து வராங்க. மீடு வந்து ஜீசாங்க்கு பின்னாடி மெதுவாக நடந்து போகிறா. அவளால் நடக்கவே முடியல. ஜீசாங் சொல்கிறான் ஃபாஸ்ட்டாக நடந்து வான்னு. மீடு சொல்கிறா முடியாது, ரொம்ப பசிக்குது எனக்கு, எனக்கு எனர்ஜி இல்லை, ஸோ நடக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே ஜீசாங் சொல்கிறான் எனக்கும் தான் பசிக்குது, வா சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். இப்போ வந்து டென்ஷன் ஆகுறா. ஏன் அப்படின்னா மறுபடியும் மேடம் தானே காசு கொடுக்கணும், அதனால மேடம்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட வந்துட்டாங்க. மீடு வந்து 2 பேன் கேக் பார்சல் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பண்ணுறா. அந்த ஷாப்பில் இருக்க லேடி என்ன பண்ணா 24 ருபீஸ் அப்படின்னு சொல்கிறான். ஜீசாங் வந்து அங்கேயே உட்காந்துருக்கான். அவங்ககிட்ட சொல்கிறான், அங்கே உட்காந்துருக்காத, ஆல்ரெடி டைம் ஆச்சு, எழுந்து வா, சாப்பிட்டுட்டு நடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஜீசாங் அங்கேயே தான் இருக்கான். அந்த பெஞ்சை வந்து தொடச்சிட்டே இருக்கான். இவ வந்து டென்ஷன் ஆகுறா. இவ இப்போ வந்து ஃபுட் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்சல் வாங்குறாங்க. நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு மீடு வந்து சீசாங்கிட்ட கொடுக்குறா. அவன் சொல்கிறான் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒன்று ஆர்டர் பண்ணுறான். ஒரு எக் வந்து ஆர்டர் பண்ணுறான். மீடு வந்து அவள் வாங்க வந்து சாப்பிட்டுட்டே இருக்கா. அந்த லேடி வர இவன் இன்னும் லேடி மறுபடியும் வர்றா. வந்துட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே அதை வந்து மீடு பார்த்துட்டு என்ன பண்ணுறான்னா சீசாங்கை கூப்பிட்டுட்டு ஓடுறா மறுபடியும். இப்போ வந்து அவங்க டாக்ஸிக்குள்ளே ஏறிட்டாங்க. டாக்ஸிக்குள்ளே வந்ததும் மீடு கேட்பா உன்னோட பேன் கேக் எங்கன்னு. சீசாங் சொல்கிறான் ஓடி வரும்போது லாஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவன் கேட்குறான் உன்னோடது எங்கே அப்படின்னு கேட்பான். அவள் சொல்லுவாள் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். கையில் இருந்த ஃப்ளவர்ஸை பார்க்குறா. ஃப்ளவர்ஸை எல்லாமே காணும். ஓடி வந்ததில் எல்லாமே பிஞ்சு போச்சு. மீடு கேட்குறா உன்னோட லாவெண்டர் ஃப்ளவர் எங்கன்னு. அவன் சொல்லுவான் நான் ஷாப்லேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ அந்த ஷாப்லேருந்து லேடியை காட்டுறேன். அதுவும் மீடு சொல்கிறா டிரைவர் மியூசிக் ப்ளே பண்ணுங்க, அப்படி இல்லைனா ரேடியோவாவது ஆன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. டிரைவரும் ரேடியோ ஆன் பண்ணுறான். ஆன் பண்ணதும் இவன் thank you அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ரேடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹெச்எஸ்டி காம்படிஷனை பற்றி நியூஸில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி ஜீசாங்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நியூஸில் வந்து போகுது. டிரைவரும் ஜீசாங்கு குறு குறு குருன்னு பார்க்குறான். மீரு வந்து சீசாங் பக்கத்தில் போய் என்ன பண்ணுறான்னா ஒரு கேப் எடுத்து அவன் தலையில் மாட்டி விட்டுறா. அவனும் என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்பான். மீரு சொல்லுவா நீ பார்க்கல, அந்த டிரைவர் உன்னையே குறு குறு குருன்னு பார்க்குறான், ஸோ நீ தூங்கு, ரீச் ஆனதும் நான் அவனை எழுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். சீசாங் வந்து சிரிப்பான் அவள் அப்படி பண்ணுறதை பார்த்து. அப்புறம் அவன் தூங்கிடுறான். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க ரீச் ஆகிடுறாங்க. மீரு வந்து கேஷ் பே பண்ணுறா டாக்ஸிக்கு. சீசாங் வந்து தூங்கிட்டே தான் இருக்கான். மிஸ்டர் ஜி அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிடுறா. அவங்க மீரும் சீசாங்கும் இப்போ நடந்து போகிறாங்க. மீடு வந்து ஃபோனில் வந்து கால்குலேட் பண்ணிட்டே வரா, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி. வீடு வந்ததும் சீசாங் வந்து நிற்கிறான். இவளை வந்து ஹே அப்படின்னு கூப்பிடுறான். அவள் வந்து சொல்லுவாள் என் பேர் ஹே இல்லை, என் நேம் வந்து மீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சீசாங் சொல்கிறான் நான் என் மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டேன், இப்போ வந்து last deadline, so fast forward பண்ணிக்கலாம், நாளைக்கு 8 o'clock நீ வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். இவ வந்து அப்படியே அவனை பாப்பா. கோவத்தில் வந்து அந்த ஃப்ளவர்ஸ் வந்து மதில் அப்படியே வச்சுட்டு போயிடுவாள். இப்போ வந்து மீடு தூங்க ரெடி ஆகிடுறா. படுத்திருக்கா. அடுத்து யோசிக்கிறா, அவனை பற்றி தான் யோசிச்சிட்டே இருக்கா. அப்புறம் டக்குன்னு எழும்புறா. எழும்பி ஓடி போய் லேப்டாப்பில் போய் சர்ச் பண்ணுறா ஜீசாங்கை பற்றி. என்னடா எனக்கு வந்து சோதனைங்கிற மாதிரி யோசிக்கிறா. ஏன்னா அதில் வந்து ஜீசாங்க்கு ஆல்ரெடி 3 கம்பெனிஸ் இருக்கிற மாதிரியும் டீட்டெயில்ஸ் வந்துருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் ஏன் நம்மக்கிட்ட அப்படி பண்ணுறாங்கிற மாதிரி யோசிக்கிறா. யோசிச்சுட்டு என்ன பண்ணுன்னா ஓடி போய் பெட்டில் குதிக்கிறா. அவனை பற்றி தான் யோசிக்கிறா. அவன்கிட்ட ஃபோன் கிடையாது, அப்புறம் எப்படி அவன் ஃப்ரெண்டு மேக் பண்ண முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறா.
இப்படி நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறா. யோசிச்சுட்டு ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுக்கிறா. இதோட இந்த எபிசோடு முடியுது காய்ஸ். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். இனி நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.